Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வருடத்துடைய முதல் பௌர்ணமி 13.01.2025 நாளைக்கு தான் இந்த பௌர்ணமி. இந்த வருடத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு நாள் இது. இந்த நாளில் உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நடந்தே தீரும். இந்த பௌர்ணமி டே அன்னைக்கு நீங்கள் கரெக்டாக உட்காந்து ப்ராப்பரான ஃபோக்கஸ் கொடுத்து நீங்கள் பண்ணுறப்போ 100% அது உங்களுக்கு கிடைக்கும். எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். 13.01.2025 நாளைக்கு தான் பௌர்ணமி. திரும்பவும் சொல்கிறேன், இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பௌர்ணமி நாள் அன்னைக்கு நீங்கள் நைட்டு 9 மணிக்கு மேலே எப்போ வேணும்னாலும் இந்த manifestation நீங்கள் பண்ணலாம். இந்த manifestation நீங்கள் பண்ணுறப்போ முழு நிலவும் உங்கள் கண்ணுக்கு தெரியணும். அந்த நிலவுடைய ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அதாவது நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொட்டை மாடி, பால்கனி, இல்லை வீட்டுக்கு வெளிப்புறம், அதாவது எந்த இடத்துல உட்காந்தா நிலவு வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியுமோ அந்த நிலவுடைய ஒளி எல்லாமே உங்கள் மேலே படணும். அதாவது முகத்தில் மட்டும் படும், உடம்புல படாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்கள் உடல் முழுவதும் அந்த நிலவுடைய ஒளி வந்து கண்டிப்பாக படணும். வெறும் தரையில் உட்காராதீங்க. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. நீங்கள் நிலவை வந்து முதல்ல பாருங்கள். நிலவு எப்படி இருக்குது, அதில் என்னென்ன இருக்குது, ரசிங்க. நீங்கள் சும்மா நீங்கள் பாருங்கள், பார்த்து முதல்ல ரசிங்க. ரசிக்க ரசிக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே ஒரு சந்தோஷம் கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எதுவுமே உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலவை பார்க்க பார்க்க என்ன ஆகும் அப்படின்னா முழுவதுமாக இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறமா உங்கள் லைஃப்பில் என்னென்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதை ஒரு பே லீஃபில் நீங்கள் எழுதிக்கோங்க. பே லீஃப் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பே லீஃப் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பில் நீங்கள் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறீங்க, அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை மட்டும் நீங்கள் அந்த பேப்பரில் அல்லது அந்த பே லீஃபில் வந்து எழுதிக்கோங்க. உங்களுக்கு இப்போ வேலை வேணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க.
அதே மாதிரி உங்களுக்கு பண தேவை இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ உங்களுக்கு கோரிக்கைகள் வந்து 2-3 இருந்துச்சு அப்படின்னா ஒரே பேலீஃபில் வந்து நீங்கள் எழுதக்கூடாது, தனித்தனி தனியாக தான் நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு பேப்பரில் தனித்தனியாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை இந்த நில ஒளியில் நீங்கள் வச்சுக்கோங்க. கீழே வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே தான் அந்த பே லீஃபை நீங்கள் வைக்கணும். உங்களுக்கு பேபி வேணும் அப்படின்னா நீங்கள் பேபின்னு எழுதிக்கோங்க. உங்களுக்கு கார் வேணும் அப்படின்னா என்ன கார் வேணுமோ அந்த காருடைய பேர் எழுதுங்க. வீடு வேணும் அப்படின்னா எந்த மாதிரி வீடு கட்ட போகிறீங்களோ அந்த வீடு வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் சிம்பிளாக நீங்கள் அந்த பே லீஃபில் வந்து எழுதுனா போதும். Relationship, marriage, one side love, அதே மாதிரி எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறது, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்துங்க. ஜாப் மணிக்காக பண்ணுறீங்கன்னா க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை தவிர்த்து பிற தேவைகளுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நேரே உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முதுகு தண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறுகி போய் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நேரே வச்சுக்கோங்க. உங்களுடைய தலை, முதுகு தண்டு எல்லாமே வந்து நேராக இருக்கணும். நேரே உட்காந்துட்டு நிலவு வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த நிலவை பார்த்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்கள் கண்களை மூடிட்டு உங்கள் ரெண்டு கையும் வந்து ஒன்றோடு ஒன்று உரசுங்க. உரசுறப்ப கைக்கு இடையில வந்து ஒரு ஹீட்டு ஃபார்ம் ஆகும். கையை லைட்டாக நீங்கள் விரிச்சிங்க அப்படின்னா கைக்கடையில் ஒரு காந்த சக்தியை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. திரும்பவும் அந்த கையை வந்து சுருக்கி கொஞ்சம் பக்கமாக நெருக்கமாக ரெண்டு கைகளையும் கொண்டு வரப்போ அந்த காந்த சக்தியை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி கைகளை திரும்பவும் லைட்டாக நீங்கள் விரிக்கிறப்போ அந்த காந்த சக்தி இன்னும் விரிவடைகிறத நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து உங்கள் ரெண்டு கைகளையுமே வானத்தை பார்த்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கையில் இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி எல்லாமே பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அந்த நிலவுடைய ஒளி கூட வந்து அப்படியே வந்து கனெக்ட் ஆயிரும். நீங்கள் உங்கள் கண்களை மூடிட்டு நிலவுல இருந்து வரக்கூடிய ஒளியை வந்து உங்கள் கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி லைட்டு வந்து உங்களுக்குள்ளாடி வர மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணணும். இந்த நில ஒளியில் நீங்கள் இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் கைகளில் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ஒளி எல்லாமே உங்கள் கை வழியாக உங்கள் உடம்பு ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேலீஃபில் எழுதி வச்சுருக்கதை வந்து மைண்டில் திரும்பவும் நீங்கள் கொண்டு வரணும். என்னென்ன நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் உங்கள் மனக்கண்ணால் விஷுவலில் நீங்கள் அதை கொண்டு வரணும். இது அத்தனைக்கும் நான் தகுதியானவள் அல்லது நான் தகுதியானவன், இதே பிரபஞ்சம் எனக்கு கொடுத்ததற்கு மிக்க நன்றி, இந்த மாதிரி நீங்கள் சொன்னால் போதும். உங்களுக்குள்ளாடி நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அந்த ஒளி வந்து உங்கள் கையில் வரா மாதிரியே நீங்கள் அந்த விஷுவலில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா உங்களுடைய கண்களை திறந்து உங்கள் ரெண்டு கைகளையும் உங்கள் கண்களில் வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திரும்பவும் அந்த நிலவை கொஞ்ச நேரம் நீங்கள் பாருங்கள். இது அனைத்தையும் எனக்கு கொடுத்ததற்கு மிக்க நன்றி அப்படின்னு மனப்பூர்வமாக நீங்கள் நன்றியை தெரிவிங்க.
நீங்கள் உங்களால் திரும்ப கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ண முடியும். அதாவது நிலவை பார்த்துட்டே இருக்க முடியும் அப்படின்னா கொஞ்ச நேரம் கூட நீங்கள் இருங்க. இப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நிலவிலிருந்து வரக்கூடிய ஒளிகளை நீங்கள் வாங்குறப்போ உங்களுடைய முக vasiyam அதிகமாகும். அதாவது முகம் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக மாறும். உங்களை பாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோவாக மாறும். உங்களுக்குள்ளாடி ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சந்திரன் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அந்த சந்திரனிடமிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசமான ஒளிகளை நீங்கள் வாங்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா மற்றவங்க ஈஸியாக உங்களை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. ஏன்னா தனி power இருக்குது இந்த நிலவுக்கு.
நீங்கள் பே லீஃபில் எழுதி வச்சுருக்கிறத இந்த மெடிடேஷன் முடிச்சதுக்கப்புறமா வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து எரிச்சிருங்க. அந்த சாம்பலை காற்றுல ஊதி விட்டுருங்க. உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாமே மாறி நீங்கள் என்ன விஷயம் வேணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும், சீக்கிரமாக மேனிஃபெஸ்ட் ஆகும். இந்த நேரத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ணதுக்கப்புறமா அந்த தண்ணியை குடிச்சிருங்க. நில ஒளியில் வச்சுக்கோங்க. இந்த நிலவிலிருந்து வரக்கூடிய power எல்லாமே உங்களுக்கு அந்த தண்ணியில் வந்து சேகரிக்கப்படும். நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்கள் உடல் முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். அதாவது பாசிட்டிவான எண்ணங்கள், நீங்கள் பாசிட்டிவான எண்ணத்தோடு நீங்கள் செய்கிறீங்க, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய subconsiousmind இல் வந்து பதிஞ்சு நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியாக அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.